உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
நாட்டில் நேற்றிரவு 10 மணி முதல் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்குச் சட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மதியம் 12 மணி வரையில் இந்த ஊரடங்குச் சட்டம் நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்குச் சட்டம் இன்று காலை 6 மணிக்கு தளர்த்தப்படும் என்று முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அனாவசியமான முறையில் ஊரடங்குச் சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டில் அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றுள்ள நிலையில் தேவையின்றி ஊரடங்குச் சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றதாக 3 தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எந்தவித வன்முறைகளும் இடம்பெறாத நிலையில் தேவையின்றி ஊரடங்குச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி கலகத்தை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுவதாக ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலின் தோல்வியை ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொள்ளும் நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் பிரகாரம் தற்போதைக்கு அவர் தனித்து விடப்பட்ட பணியாளர் தொகுதியை கலைக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. இதேவேளை நாளை அல்லது மறுநாள் அவரது பணியாளர் தொகுதியினர் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தங்கள் அலுவலகங்களை விட்டு வெளியேறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார வெற்றி பெறக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். அலி சப்ரி தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கு தலைமை தாங்கும் முயற்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். தாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்காக தீவிர பிரசாரங்களை மேற்கொண்டதாகவும் அவர் கூறினார். எனினும் மக்கள் தங்களது தீர்மானத்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவே அடுத்த ஜனாதிபதி என்பது தெளிவாகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாங்கள் சஜித் பிரேமதாசவிற்காக தீவிரமாக பிரசாரம் செய்தோம். ஆனால் தேர்தல் முடிவுகள் நாங்கள் எதிர்பார்த்த விதத்தில் அமையவில்லை. அனுரகுமார திசாநாயக்கவே இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி என்பது தற்போது தெளிவாகிறது. ஜனநாயகத்தின் உணர்வின் அடிப்படையிலும் நல்லெண்ண அடிப்படையிலும் நாம் அவரை தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தேன் என்று அவர் கூறியுள்ளார்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.